ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழுமருக்க நனிநிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆழி வண்ணன் பால் இன்னு. மாடமாமயிலை திருவல்லிக்கேணிங்கிற அற்புதமான திவ்ய க்ஷேத்திரத்திலே அவதரித்தவர் சுவாமி பேயாழ்வார். ஐப்பசியிலோணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர், எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்னு சிறப்பால் என்று மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தின மாலையிலே ஆச்சரியமாக ஒரு பாசுரத்திலே தெரிவிக்கிறார். ஐப்பசி மாசம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த மூன்று நாள்களும் ஒப்பில்லாத நாட்கள். ஏனென்றால் முதலாழ்வார்களான மூவர் பொய்கையார், பூதத்தார், பேயார், இந்த மூவரும் அவதரித்தது இந்த மூன்று தினங்கள் மூன்று நட்சத்திரங்களில் தானே. ஆகவே இது ஒப்பற்ற நாள்கள். அவர்கள் அவதரித்து அந்தமிழால், அழகிய தமிழாலே அனைவருக்கும் முன்னாக சிறந்த திவ்ய பிரபந்தங்களை இனிமையான தமிழ் பாசுரங்களாக வடித்து கொடுத்தார்கள். ஆகவே இந்த நாள்களுக்கே ஒப்பில்லை, ஆழ்வார்களுக்கும் ஒப்பில்லை என்று தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட பேயாழ்வார் இந்த மூவருக்குள்ளேயும் பேயாழ்வாருக்கு ஏத்தம் அதிகம். என்ன, முதல் இரண்டு ஆழ்வார்கள் விளக்கு ஏத்தினார்கள், இருள் போக வேண்டும், வெளியிருட்டு போக வேண்டும்ங்கிறதுக்காக பொய்கை ஆழ்வார் விளக்கேத்தினார். உள்ள ஆத்மா அங்க சரீரத்துக்குள்ள இருக்கு, அந்த சரீரத்துக்குள்ள மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கு போக வேண்டும்ங்கிறதுக்காக பூதத்தாழ்வார் திருவிளக்கேத்தினார். இப்படி இரண்டு விளக்கு சுடர் விட்டு எரிய அந்த பிரகாசத்திலே பேயாழ்வார் எம்பெருமான கண்டு அனுபவித்தார். அவருடைய திருமேனி, அதுல சாத்து கொண்டிருக்கக்கூடிய திவ்யாபரணங்கள், திவ்ய ஆயுதங்கள், எம்பெருமானுடைய வக்ஷஸ்தலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய பிராட்டி அனைத்தையும் கண்டு சந்தோஷித்து கண்டேன் கண்டேன் கண்டேன்னு தெரிவிக்கிறாரா. அப்படி பேயாழ்வாருக்கே ஏத்தம். அப்படிப்பட்ட பேயாழ்வார் நம்மாழ்வாருக்கு ஒரு திருக்கண்ணாகவே விளங்குகிறார் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். நாம் தற்பொழுது சுவாமி நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சமயம். அதிலே ஆழ்வாருடைய பிரபாவத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். நம்மாழ்வார் அனைத்து ஆழ்வார்களையும் தனக்கு அங்கங்களாக கொண்டிருக்கிறார். நம்மாழ்வாருங்கிற ஒரு திருமேனி, அற்புதமா அவர் ஒரு திருமேனியோடு பிரகாசிக்கிறாரா. அந்த திருமேனிக்குள்ள அத்தனை ஆழ்வார்களும் ஒவ்வொரு அங்கங்களாகவே ஒவ்வொரு உறுப்புகளாகவே இருக்கிறார்கள் என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஹரத மகாஹ்வயம் அக்ஷி யுக்மம், அக்ஷினா கண்ணு, யுக்மம்னா இரண்டு, இரட்டை, இரட்டை திருக்கண்கள் சுவாமி நம்மாழ்வாருக்கு. அந்த இரண்டு திருக்கண்களாகவே ஹ்ரத மகாஹ்வயம். பொய்கையாழ்வாரும் மகான் என்று அழைக்கப்படக்கூடிய பேயாழ்வாரும் திகழ்கிறார்கள் என்று ஆச்சாரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே பொய்கையாழ்வார் எப்படி நம்மாழ்வாருக்கு திருக்கண்ணாக விளங்குகிறாருங்கிறத ஏற்கனவே அனுபவித்தோம். தற்பொழுது பேயாழ்வார் எப்படி நம்மாழ்வாருக்கு திருக்கண்ணாக விளங்குகிறார்னு பார்க்கணும். பொய்கையாழ்வார் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தும் எம்பெருமானுக்கு சொத்து என்ன முதல்ல தெரிவித்தாரா? கண்ணால பார்க்கக்கூடிய அனைத்தும் பெருமானுடைய சொத்துன்னு நிரூபித்தவர். அதனால அவரையே ஒரு திருக்கண்ணாக கொண்டார். சரி, இதெல்லாம் யாருக்கு சொத்தோ அந்த எம்பெருமானையே நேரே சாட்சாத்கரித்தார். எம்பெருமானுடைய வடிவழகு திருமேனியை கண்டு அனுபவித்து பாசுரங்கள்ல வெளியிட்டவர் பேயாழ்வார். அப்போ விபூதியை கண்டவரான பொய்கையாழ்வாரை ஒரு திருக்கண்ணாகவும், விபூதிமான் இந்த விபூதி சொத்தை உடையவரான எம்பெருமானை சாட்சாத்கரித்த பேயாழ்வாரை மற்றொரு திருக்கண்ணாகவும் கொண்டிருக்கிறார் சுவாமி நம்மாழ்வார் என்ன ஆச்சாரியர்கள் விளக்குகிறார்கள். எம்பெருமானை கண்டு சேவித்து அந்த ஹர்ஷம், அந்த ஆனந்தத்தினாலே, ஒரு சமுத்திரத்துல நிறைய வஸ்துக்கள் இருக்கும் அல்லவா, கடல்னு போய் பார்த்தால் உள்ளுக்குள்ள எத்தனையோ விலைமதிப்பற்ற பொருள்கள் இருக்குமே, அதையெல்லாம் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னு சந்தோஷத்துல ஒரு குழந்தை எப்படி வாய் புதத்துமோ அதை போலத்தான் பேயாழ்வார் எம்பெருமான சேவித்த ஆனந்தத்திலே இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் கண்டேன் கண்டேன்னு ஆச்சரியமா தெரிவித்தார். இதே போலத்தான் நம்மாழ்வாரும் பல பாசுரங்கள்ல அந்த எம்பெருமானை கண்டு சேவித்தவர் மனசுல எப்போதும் அவரை தரித்து கொண்டிருக்கிறார். வெள்ளை சுரிசங்கொடு ஆழி ஏந்தி தாமரை கண்ணன் என் நெஞ்சினூடே புள்ளைக்கடாகின்ன ஆத்தை காணீர் என் சொல்லிச் சொல்லுகேன் அன்னமீர்காள். அந்த எம்பெருமான் பெரிய கருடாரூடனாக என்னுடைய உள்ளத்துக்குள்ளே சேவை சாதிக்கிறான் என நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். ஆச்சரியமான திருமேனி அழக காட்டி என்ன ஈர்த்து கொள்ளுகிறான். எங்கனே அந்த எம்பெருமானுடைய அழகச் சொல்லுவது என்று திருக்குறுங்குடி நம்பி அவருடைய திருமேனி அழகுல ஈடுபட்டவர். அந்த நம்பியினுடைய வடிவழகு என் கண்ணுக்கு முன்னாடி தோன்றுகிறதே, அவருடைய அந்த திருவுருவம் திரு அழகு என்னை பிடித்து இழுத்து கொண்டு அவரிடத்திலேயே என்னுடைய மனசு சக்தமாகிவிட்டது என்று அதை அதை திருக்குறுங்குடி நம்பி விஷயமாக பத்து பாசுரங்கள்ல அருளி செய்கிறார். அன்னமீர், உங்களுடைய மனசால பார்த்தா தெரியாது, என் நெஞ்சினால் நோக்கி காணீர் என்ன முனியாதே, நங்கள் போல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் உன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. என் நெஞ்சம் அவரை நோக்கியே செல்லுகிறது, அவரிடத்திலேயே எப்போதும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்று தெரிவித்தார் நம்மாழ்வார். அப்போ நாயிகா பாவத்திலையும் சரி, தானான தன்மையிலும் சரி, அந்த எம்பெருமானுடைய வடிவழகிலேயே எப்போதும் ஈடுபட்டிருக்கிறாராம் சுவாமி நம்மாழ்வார். எப்படி பேயாழ்வார் அந்த எம்பெருமானிடத்திலேயே ஈடுபட்டு அந்த எம்பெருமானுடைய திருமேனியை பல பாசுரங்களிலே வர்ணித்தாரோ, எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை வர்ணித்தாரோ, அதே போலத்தான் நம்மாழ்வாரும் அந்த எம்பெருமானிடத்திலே ஈடுபட்டவராய் பெருமானுடைய திருமேனியை நன்றாக வர்ணிக்கிறார். செக்கர்மா முகிலுடுத்து மிக்க செஞ்சுடர் பரிதி சூடி அஞ்சுடர் மதியம் பூண்டு பலசுடர் புனைந்த பவளச் செவ்வாய் திகழ் பசுஞ்சோதி மரதகக் குன்னம் கடலோன் கைமிசை கண் வளர்வது போல் பீதகவாடை முடிபூன் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சோதிவாயவும் கண்ணவும் சிவப்ப மீதிட்டு பச்சமேனி மிகப்பகைப்ப நச்சு வினை கவர்தலை அரவின் அமளியேறி எரிசுடர் நடுவுள் அரிதுயிலமர்ந்து என்ன திருவாசிரியம்ங்கிற ஒரு திவ்ய பிரபந்தத்துல பெருமே பெருமானுடைய திருமேனி அழகை ஆச்சரியமா வர்ணிக்கிறார். ஆதிசேஷன் மடியில அவர் எப்படி சயனித்துக் கொண்டிருக்கிறாருங்கிறத மனக்கண்ணுக்கு முன்னாடி நமக்கு காட்டுமா போலே அப்படியே வர்ணித்து தெரிவிக்கிறார். ஆக இப்படி எம்பெருமானுடைய திருமேனி அழகிலே ஈடுபட்டவர் சுவாமி நம்மாழ்வார். அதனாலேயே நம்மாழ்வாருடைய ஒரு திருக்கண்ணாகவே இந்த பேயாழ்வார் திகழ்கிறார்னு பார்க்கலாம். ஆச்சரியமா மூன்றாம் திருவந்தாதி நூறு பாசுரங்கள் அருளி செய்தார். பரமபக்திங்கிற நிலையில இருக்கிறாராம் இவ்வாழ்வார் பேயாழ்வார். பரபக்தி, பரஜானம், பரமபக்தி என்று மூன்று நிலைகள் உண்டா. அதிலே பரபக்தி பொய்கையாழ்வார், பரஜானம் பூதத்தாழ்வார், பரமபக்தி எம்பெருமான சேவிக்கணும், அவரோடு சேர்ந்திருந்தால் தரிப்பேன், அவர் விட்டு விலகினார்னு கேட்டால் கேட்டதென்ன, விலகினார்ங்கிறது சற்று மனசுல பதிந்தால் கூட அடுத்த க்ஷணம் பிராணனே போய்விடும் என்று அந்த உயர்ந்த பக்தி காதல், அந்த பரமபக்திங்கிற நிலையில இருக்கக்கூடிய பேயாழ்வாரை தமக்கு கண்ணாக கொண்டிருக்கிறார் இந்த நம்மாழ்வார்னா. அப்ப அவருக்கும் பரம்பக்தி தலையெடுத்து பெருமானிடத்துல கதறுகிறாரே, இனி போகலொட்டேன், இனி என்னை கைவிடக்கூடாதுன்னு முதல் பாசுரத்திலேயே தொடங்கினார். பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ன நீர்மை இனியாமுறாமை, இனி என்னால இத்த தாங்கிக் கொள்ள முடியாது எம்பெருமானேன்னு முதல் பாசுரத்திலேயே கதறினாரா. அதுவே பரமபக்தி தலையெடுத்ததுதான். ஆனாலும் எம்பெருமான் இப்பொழுதே இவர் அழைத்து கொண்டு போனால் இப்போ உலகத்தாருக்கு பாசுரங்கள்லாம் எப்படி வெளிவரும்? நான்கு வேதங்களை போல நாலு திவ்ய பிரபந்தங்களை கொடுப்பதற்காகத்தான் இவர் அவதரித்திருக்கிறார். அந்த பயனே நடைபெறாமல் இவரை நான் அழைத்து கொண்டு போனால் அது ஆகாதே. அதனால இவரை இன்னும் இங்கு வைக்கலாம், பக்தியை இன்னும் சற்று வளர்க்கலாம்ன்றதுக்காகத்தான் வைத்திருந்தார். பக்தி வளர வளர முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்ன பராபக்தி தலையெடுத்து இனி மாயம் செய்யேல் ஒன்னும் மாயம் செய்யேல் என்னையே, மாயம் செய்ய வேண்டாம், இத்தனை காலம் காலம் தாழ்த்தினா போலே இனிமேலும் காலம் தாழ்த்த வேண்டாம். ஆயித்து ஆயிரம் பாசுரங்களும் முடிந்து விட்டன, நான்கு திவ்ய பிரபந்தங்களும் முடிந்து விட்டன, என்னை இப்பொழுதே நீர் அழைத்து கொண்டு போக வேண்டும். அவாவத்து வீடு பெற்ற குருகூர் சடகோபன் என்ன ஆச்சரியமா பாசுரங்களை முடிக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். ஆக பரமபக்தி தலையெடுத்து பாடின அதே பாசுரங்கள் நம்மாழ்வாரிடத்திலையும் காணலாம், பேயாழ்வாரிடத்திலையும் காணலாம். இன்னொரு விஷயம், அந்த எம்பெருமான கண்களால காண முடியாது.
என்னேனும் என்னேனும் கட்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சென்னும் உட்கண்ணேல் காணும் உணர்ந்து என்னதான் நம்மாழ்வார் பல பாசுரங்கள்ல தெரிவிக்கிறார். கண்களால அந்த எம்பெருமான சேவிக்க முடியாது. சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனைனம் என்று உபனிஷத்தே தெரிவித்தது. ஊன கண்களுக்கு அந்த எம்பெருமான சேவிக்க முடியுமோ? முடியாது. அப்போ உயர்ந்த கண்கள் வேண்டும். அல்லது நெஞ்சென்னும் உட்கன்று, மனசு ரொம்ப விசுத்தமா சுத்தமா தீமை இல்லாமல் எந்த தோஷங்கள் குற்றங்கள் இல்லாத நெஞ்சாலத்தான் எம்பெருமான உணர முடியும், அறிய முடியும். அந்த நெஞ்சத்தாலத்தான் எம்பெருமான உணர முடியும்னு நம்மாழ்வார் தெரிவித்தாரா? இப்ப அந்த கஷ்டமே இல்லாமல் இந்த பேயாழ்வார் ஊனக்கண்களாலேயே அனுபவித்தேன்னு தெரிவிக்கிறாரே. நம்மாழ்வார் அனுபவித்தா மாதிரி நெஞ்சாலத்தான் அனுபவித்தேன்னு பேயாழ்வார் சொல்லல. கண்டேன், நன்றாக கண்ணுக்கு உண்டான அந்த விடாய் அது தீரும்படியாக கண்டேன். கண்டேன்னா இவரா பார்க்கல, முயற்சி இவருடையதல்ல, பெருமானா காட்ட கண்டார். அர்ஜுனனுக்கு உயர்ந்த திவ்ய கண்களை கொடுத்து தம்மை காட்டினாரா? அதே போலத்தான் பேயாழ்வாருக்கும் சரி, மற்ற ஆழ்வார்களுக்கும் சரி, உயர்ந்த கண்களை கொடுத்து தம்முடைய திருமேனி அழக வெளிப்படுத்தினார். அப்படி பேயாழ்வார் ஆனந்தமா சொல்லிக் கொள்ளுகிறார். சரி, அவரையே நம்மாழ்வார் தமக்கு திருக்கண்ணாக கொண்டாராம். நமக்குத்தான் நெஞ்சென்னும் உட்கண்ணால காண வேண்டியிருந்தது. கட்கிளி உன்னை காணுமார் அருளாய் காக்குத்தா கண்ணனே என்னும் என்று திருவரங்கத்தம்பெருமானிடத்துல பிரார்த்திக்கிறார். கண்ணுக்கு இலக்காகாதவனே உன்னை நான் காண வேண்டும்னு ஆசைப்படுகிறேன்னு தெரிவித்தார். இப்ப இந்த கவலையே இல்லாமல் முதல் பாசுரத்திலேயே கண்டேன் கண்டேன் ஆனந்தமா தெரிவித்தாரா பேயாழ்வார். சரி சரி, இவர்தான் நமக்கு கண்ணு, இவரையே நமக்கு கண்ணாக கொண்டு எம்பெருமான அனுபவிக்கலாம்னு நம்மாழ்வார் இவரை தமக்கு திருக்கண்ணாக கொண்டிருக்கிறார்னும் அனுபவிக்கலாம். அப்ப ஒரு கண்கள், ஒரு கண் பொய்கையாழ்வார், மற்றொரு கண் பேயாழ்வார். இருவருமே பெருமானத்தை அனுபவித்தார்கள். பெருமான் இத்தனை சொத்தோடு கூடியிருப்பவன். அனைத்து ஜகத்தும் மேல இருக்கக்கூடிய நித்திய விபூதி ஸ்ரீவைகுண்டமும் பெருமானுக்கு சொத்து என்று அதை கண்களால பார்த்து தெரிவித்தவர் பொய்கையாழ்வார். அப்போ விபூதி செல்வத்தை பார்த்து தெரிவித்தவர் பொய்கையாழ்வார். செல்வத்தை உடைய விபூதி மானா இருக்கக்கூடிய எம்பெருமானையே கண்டு அனுபவித்தவர் பேயாழ்வார். அவரை மற்றொரு திருக்கண்ணாக கொண்டு நம்மாழ்வார் விளங்குகிறார். அத்தகு நம்மாழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம், அனைத்து கைங்கரியங்களையும் செய்வோம் என்று கூறி அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.